2024ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை நாம் கண்டு வருகிறோம். அந்த வரிசையில் மூன்றாவதாக இருப்பது மிதுன ராசி. மிதுன ராசி மிருகசிரிசம் 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு எந்த பிரச்சனையும் எளிதில் முடியாமல் தாமதமாக கூடும் என்பதற்காக நீங்கள் அவசரப்படாதீர்கள். இறை வழிபாடு, தியானம் போன்றவற்றில் மனத்தை செலுத்துவது நல்லது. சிலர் விருதுகள், பாராட்டுகள் போன்றவைகளை பெற வாய்ப்புண்டு. பக்குவமாக சமாளிப்பது அவசியம். உடல்நலத்தில் அக்கறை செலுத்துங்கள். பூர்வீக சொத்து தொடர்பான வழக்குகள் இருப்பவர்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெறுவது சாத்தியமாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில், வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டவர்கள் குறைந்தபட்ச ஆதாயத்தை பெறக்கூடும். பணம் கொடுக்கல் வாங்கல்களில் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். பிற மொழி பேசும் ஒருவரால் நன்மை உண்டாகும். தொழில் முயற்சியில் கவனம் தேவை. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உத்தியோகஸ்தர்களின் சிலர் பதவி உயர்வு கிடைக்கப் பெறுவீர்கள். வேலை தேடிக் கொண்டிருந்தவர்களில் சிலர் இப்போது நல்லதொரு வேலை வாய்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். பெரும்பாலானவர்களுக்கு இனம் புரியாத தேவையற்ற மனக்கலக்கம் ஏற்பட்டு நிவர்த்தியாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போகலாம். கடன் கிடைக்குமாயினும் வாங்காமலேயே சமாளிப்பது பிற்காலத்திற்கு உதவியாக அமையும். ஜாமீன் கையெழுத்து போட்டு கடன் வாங்கி தர முயற்சிக்காதீர்கள். பரிகாரம்: புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசியை அர்ப்பணித்து 6 முறை வலம் வரவும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தாய் தந்தையரின் உடல்நலம் சீராகும். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணையே என்ற மந்திரத்தை தினமும் 11 முறை சொல்லவும். விளக்கு பரிகாரம்: புதன்கிழமை தோறும் ஒரு தாம்பலத்தில் பச்சரிசியை பரப்பி பெரிய தேங்காயை உடைத்து தேங்காயை நெய் விளக்கு ஏற்றவும். அதிர்ஷ்ட எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்ட ஹோரைகள் சந்திரன், புதன், சுக்கிரன். அதிர்ஷ்ட திசைகள் மேற்கு, வடக்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை திங்கள், புதன், வெள்ளி, தேய்பிறை புதன், வெள்ளி.